அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நூல் பரிந்துரை இந்த குலத்தில் கல்லெறிந்தவர்கள். இதன் ஆசிரியர் வைரமுத்து அவர்கள். இது முதல் பதிப்பு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வந்திருக்கு. அதுக்கடுத்து இரண்டாம் பதிப்பு, மூன்றாம் பதிப்பு, நான்காம் பதிப்பு, ஐந்தாம் பதிப்பு, ஆறாம் பதிப்பு, ஏழாம் பதிப்பு, எட்டாம் பதிப்பு, ஒன்பதாம் பதிப்பு, பத்தாம் பதிப்பு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் வந்திருக்கு. மேபி அதுக்கப்புறமும் வந்திருக்கலாம். ஏன்னா இது அவ்வளோ ஒரு சிறப்பான நூல். இது யார் வெளியிட்டிருக்காங்கன்னா சூர்யா லிட்ரேச்சர் ப்ரைவேட் லிமிடெட். கண்டிப்பாக அனைவரும் படிக்க வேண்டிய ஒரு நூல். இதில் வந்து அவருடைய வாழ்க்கையில் யார் யாரெல்லாம் வந்து போனாங்க அப்படின்றத வந்து ஒரு ஒரு கேரக்டராக எடுத்து பேசுகிறாரு. மொத்தமாக அதில் முப்பத்தி ரெண்டு பேரை பற்றி பேசியிருக்காரு. ஒவ்வொன்றும் நமக்கு நிறைய தெரிஞ்சவங்க தான் அதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா, தெரியாதவங்க அவருடைய வாழ்க்கையில் இருக்கிறவங்களும் அந்த மாதிரி இருக்குது. என்ன ரொம்ப கவர்ந்த இடம்னு பார்த்தீங்கன்னா என்னென்னா வேப்ப மரம். வேப்ப மரத்தை பற்றி அவர் அவ்வளோ சிறப்பாக ஒரு அஞ்சாறு பேஜ் எழுதியிருக்கிறாரு. எனக்கு அப்படியே படிக்க படிக்க அதை நான் அந்த ஒரு டாப்பிக்கை மட்டும் நான் ரெண்டு மூணு தடவை படித்தேன். அவ்வளோ சிறப்பாக இருந்தது. ஃபஸ்ட்டு அதில் நான் உங்களுக்காக ஒரு சில வரிகள் படிக்கிறேன். அந்த வேப்ப மரம் எனக்குள்ள ஊற்றெடுக்க வைக்கும் அனுபவங்கள், வீட்டுக்குள்ளே கை நீட்டி என்னை தொட்டுவிட துடிக்கும் தோழமை, என் மனநிலைக்கு ஏற்ற வண்ணம் நிறம் காட்டும் அந்த குணம், எனது துக்கத்தில் அவன் அனுஷ்டிக்கும் மௌனம், எனது சந்தோஷத்தில் அவனது தலையாட்டம், காற்றோடு அவன் நடத்தும் பட்டிமன்றம், என் கார் சத்தம் கேட்டால் ஜில்லென்று சிரிக்கும் சிநேகம், இவைகளையெல்லாம் என் உள் மனசுக்குள் உறவு வளர்ந்த பிறகு என்னை பொறுத்தவரையில் அந்த வேப்ப மரம் அது அல்ல அவன் என்றாகிவிட்டது என் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்றாரு. அவ்வளோ சிறப்பாக இருக்குது அந்த வேப்ப மரம். அவங்க இங்கேருந்து அந்த கன்றை எடுத்துன்னு வந்து வீட்டில் வந்து அதுக்கு ஒரு பள்ளம் நோண்டி அதுக்கு நிறைய வேறுபாடெலாம் செஞ்சு வளர்த்தாரு அப்படின்றத அங்கங்கேயும் அப்படியே புட்டு புட்டு வைக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாலில் அமர்ந்தால் கரம் காட்டுகிறான், முதல் மாடி ஜன்னலில் வழியே முகம் காட்டுகிறான், மொட்டை மாடியிலிருந்து க தலை காட்டுகிறான். இதை மாதிரி அங்கங்கே அப்படியே இப்போ அல்வா மாதிரி கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த நூல் ம முழுமையாக வந்து அவ்வளோ விஷயம் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு தலைவரை பற்றியும் நிறைய சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அந்த நூல் வாங்கி எல்லாரும் படிங்க, அந்த இன்பத்தை அப்படியே பகிருங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ரொம்ப சிறப்பான நூல். கண்டிப்பாக அந்த நூல் வாங்கி படிங்கள் நண்பர்களே. இதுவரை கேட்ட அனைவருக்கும் நன்றி.